This video is sponsored by SBO Digital Marketing. SBOன்றது ஒரு ப்ரைவேட் கம்பெனி. இதோடைய ஆஃபீஸ் வந்துட்டு திருவண்ணாமலையில் வச்சுருக்காங்க. இது வந்துட்டு கிட்டத்தட்ட 2018லேருந்துட்டு இந்த கம்பெனி வந்துட்டு ரன் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. நீங்கள் இதை ஹோம் பேஸ்டு ஜாப் தான். ஹவுஸ் ஒய்ஃபு, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இதில் நீங்கள் வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணலாம். பார்ட் டைமாகவும் ஒர்க் பண்ணலாம். உங்களுக்கு மோர் டீட்டெயில்ஸ் வேணும்னா நான் WhatsApp நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. இப்போ வந்துட்டு நம்ம பாரம்பரியமான அந்த காலத்தில் ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய மோர்களியை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கணும். ஏன்னா தீயத்துக்கு சான்சஸ் இருக்குது. அதனால அதில் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் போட்டு கடுகு, காஞ்ச மிளகா, நீங்கள் மோர் மிளகா இருந்தாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அது கூட பெருங்காயம் போடணும். இதில் பெருங்காயத்தை போட்டு நல்லா வறுபடணும். உங்களுக்கு இதில் உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு வேணும்னாலும் போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக கடுக்கு முடுக்குன்னு சாப்பிட்றவங்களுக்கு பிடிக்கும். அப்புறம் அதை வதங்கிட்டதுக்கப்புறம் ஆனியனை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். நிறையா ஆனியன் போட்டால் நல்லாயிருக்கும்னு போட்டிருக்காங்க. போட்டாச்சு. போட்டு இப்போது நம்ம அந்த மோர்களியில் மாவு அரைச்சி வச்சுக்கணும். நமக்கு சாஃப்டான அரிசி மாவு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதாவது ரொம்ப மழ மழன்ட்டு இல்லாட்டி அந்த காலத்தில் காபடின்னு சொல்லுவாங்க இல்லையா, 200 டம்ளரால் 2 டம்ளர் அரிசி, பச்சரிசியை ஊற வச்சு நம்ம நல்லா மழ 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 மழன்னு அரைச்சி அதில் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நாம் அதில் ஒரு 400 கிராம் புளிச்ச தயிர் அது கூட சேர்த்து நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த மிக்சரை இதில் கொட்டி நாம் இப்போ கிண்டிக்கிட்டே இருக்கணும். கட்டிப்படாமல் கிண்டணும். நாம் இதை கட்டிப்படாமல், அந்த வெங்காயம் போட்டிருக்கிறதுனால அந்த மாவு அவ்வளோ சீக்கிரத்தில் கட்டிப்படாது. இருந்தாலும் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கரண்டியில் ஒட்டுறதெல்லாம் எடுத்து விட்டுட்டு கிண்டி விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரம் கை விடாத கிண்டினதுக்கப்புறமா நல்லா வந்துடுச்சு. இப்போ நாம் லைட்டாக கிண்டி விட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். அதான் நம்ம இது ஓரளவுக்கு பதமாக வந்துருச்சு இல்லைங்களா, இன்னும் வேகலை. அதனால் லிட்டு போட்டு நாம் க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு 10 to 5 minutes கழித்து திருப்பியும் நாம் கிண்டி விடணும். அந்த மாதிரி ஒரு 3 to 4 times நாம் அதை எடுத்து எடுத்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இன்கேஸ் ஆயில் பத்தலை அப்படின்னா நீங்கள் நடுவில் சேர்த்துக்கலாம். சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது மாவு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டாங்க, அதனால் இந்த மாதிரி இருக்குது. இது இன்னும் நல்லா மழை மழைன்னு அரைக்கணும் மாவு. எங்கள் கொர கொரன்னு அரைச்சிட்டாங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. நாம் இதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதில் நீங்கள் அந்த கலர் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணான்னா விட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனைக்கு நல்லா சூப்பராக இருக்கும். கருவேப்பிலையும் சேர்த்து நான் அதை போட்டிருக்கேன், போட்டு தான் கிண்டி வச்சுருக்கேன். இது தொட்டு பார்ப்பாங்க, தொட்டு பார்த்தா கையில் ஒட்டலைன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம அடியில் அந்த கிறிஸ்பாக வரத்துக்கோசரம் இந்த மூடி வைக்கலாம். மூடி வச்சுட்டு அப்புறம் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ இது அந்த எண்ணெய்லாம் ஓரளவுக்கு வந்திருக்கு. இன்கேஸ் உங்களுக்கு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜை கூட ஆயில் போட்டுக்கலாம். போட்டு திருப்பி மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு இப்போ நாம் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து எடுத்து பார்த்தா ஓரளவு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான டேஸ்டான மோர்களி ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சர்வ் பண்ணியாச்சு பாருங்கள், ஆவி பறக்க சுட சுட மோர்களி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் இந்த ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷை வந்துட்டு வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அந்த காலத்தில் மாப்பிள்ளெல்லாம் பார்க்க வந்தாங்க அப்படின்னா காரத்துக்கு இதுவும் ஸ்வீட்டுக்கு வந்துட்டு அதாவது இதை வந்துட்டு மோர் களினும் அதை வந்துட்டு தீயாமரத்த பிள்ளைன்னு சொல்லுவாங்க, அதையும் செஞ்சு மாப்பிள்ளைங்களுக்கு வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீங்களும் இந்த ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷை வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அதோட வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு share பண்ணுங்கள். இவ்வளோ ட்ரெடிஷ்னலான டிஷ்ஷை நீங்களும் செஞ்சு பாருங்கள் கம்பல்சரி. இது டின்னர் ரெசிப்பியாக எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நல்லாயிருக்கும், சாப்பிட்டு படுத்து தூங்குறதுக்கு நல்லா இது அருமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.